نحمد الله العظيم نصلي ونسلم على الرسول الكريم اما بعد فقد قال الله <سؤال> سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون صدق الله العظيم أنا بجار மிகரற்ற அன்புகளும் வாங்கியால் துவங்குகிறோம் அரபிநாயகம் அவர்களின் மீதும் நர்பாகியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக பெருநாளில் பெருணான் தொழுகையை நிறைவேற்ற அல்லாஹுவின் இல்லத்தில் அமர்ந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் நல்லரும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக அல்லாஹுவின் பேரருடன் எதிரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய புனித ரமதானை முழுமையாய் அடைந்து அமல்கள் செய்து அல்லாஹுவின் அருணையும் மகத்தான நற்கூலியையும் பெறுவதற்காக வண்டி பெருநாள் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம் பொதுவாக உலகத்தில் பண்டிகைகள் எல்லா சமயங்களிலும் உண்டு ஆனால் அர்த்தம் நிறைந்த ஆன்மீகம் நிறைந்த அறங்கள் நிரம்பிய பண்டிகை இஸ்லாமிய பண்டிகை இஸ்லாமியர்களுக்கு இரண்டு பெருநாட்கள் ஒன்று ஐதுர் என்கிற இன்றைய திருநாள் இன்னொன்று ஐது அலஹா என்கிற தியாக திருநாள் பக்ரீத் என்று நாம் சொல்லுவோம் இரண்டு பெருநாட்களிலும் என்ன நடக்கிறது என்று யோசித்து பார்த்தால் புரியும் வணங்குவார்கள் முஸ்லிம்கள் ஏழைகளுக்கு உதவி செய்வார்கள் முஸ்லிம்கள் சகோதர வாஞ்சையோடு எல்லாருடனும் உறவு பேழுவார்கள் முஸ்லிம்கள் இதை தவிர இஸ்லாமிய பண்டிகையில் வேறெதுவும் இல்லை ஆட்டம் பாட்டங்களுக்கோ கொண்டாட்டங்களுக்கோ வேலை இல்லை பொருளாதாரத்தை விரையும் செய்கிற எந்த வேலைகளுக்கும் இஸ்லாமிய பண்டிகைகளில் வேலை இல்லை எனவே ஆழமான அர்த்தங்களை உள்ளடக்கி அற்புதமான இரண்டு பண்டிகைகளை எல்லாம் வல்ல அல்லா இஸ்லாமிலே முஸ்லிம்களுக்கு வழங்கியிருக்கிறார் இபாதத்து நடக்கும் சதகா நடக்கும் உறவுகளோடெல்லாம் மகப்பத்து நடக்கும் பெருநாடை இந்த மூன்று வார்த்தைகளுக்குள் சொல்லி முடித்து விடலாம் இபாதத்து ஒன்று அல்லாஹுவை அன்று அதிகாலையிலும் தொடுவார்கள் ஈது பெருநாட்டை தொடுகையையும் நிறைவேற்றுவார்கள் இது வணக்கம் இந்த வணக்க ஸ்தலத்திற்கு வணக்க வழிபாட்டிற்கு வரும் முன்னாலே ஏழைகளுக்கு ஒரு நாள் செலவுக்கு தேவையான பணத்தை என்கிற பெயரால் ஏழைகளுக்கு வழங்கிவிட்டு வருவார்கள் நீங்கள் கொடுத்தால் நல்லது என்பது வேறு கொடுக்கலாமே என்பது வேறு கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்பது வேறு நீ கொடுத்தே ஆக வேண்டும் அது கடமை என்பது வேறு ஏழைகளின் இறைவனை நியதி இஸ்லாமியர்களின் இரண்டு பண்டிகைகளிலும் சரியாய் பொருந்தி போவதை பார்க்கிறோம் எனவே விவாதத்தையும் சதக்காவுக்கும் அடுத்து அம் பெருநாளில் எல்லாரையும் நேசிப்பார்கள் எல்லா உறவுகளையும் பேணுவார்கள் குடும்ப உறுப்பினர்களோடு சொந்த பந்தங்களோடு என்று எப்படுகிற எல்லாரிடத்திலும் இடத்திலும் கொடுத்து ஆதிக்கணம் செய்து அவர்களை அனைத்து அன்பை வெளிப்படுத்துகிற அற்புதமான பெருநாள் நம்முடைய பெருநாள் பெருநாள் மகிழ்ச்சிக்குரிய நாள் நம்மெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிற ஒரு நவி மொழியில் இப்படி வரும் அல்லவா நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சி ஒன்று அவன் நோன்பை முடிக்கிற போது இன்னொன்று அல்லாஹுவை சந்திக்கிற போது நோன்பை போது என்பதற்கு இரண்டு அர்த்தம் ஒவ்வொரு நாளும் மகிழ்வினுடைய நேரத்தில் நோன்பு திறக்கும் போது மகிழ்ச்சி நோன்பை பூர்த்தி செய்த மகிழ்ச்சி இன்னொன்று ஒரு மாதம் முழுக்க நோட்பு

மகிழ்ச்சி இல்லாமல் ஒரு வரட்டுத்தனமான சித்தாந்தம் உடையதல்ல இஸ்லாம் இங்கே மகிழ்ச்சிக்கும் வாசல் உண்டு வழி உண்டு அது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது நாம் எல்லாம் பெருநாளுடைய சிந்தனைகளின் போது அடிக்கடி கேள்விப்படுவோம் எம்பெருமானார் சல்லுல்லாஹ் அலிகுவசெல்லாம் ஈது பெருநாள் அன்று மஸ்ஜிதனுடைய வளாகத்தில் முற்றத்தில் அந்த வராந்தாவில் வீரர்களெல்லாம் விளையாண்டதை பெருமானார் அணைகுவ செல்லும் அவர்கள் தங்கள் வீட்டு வாசற்படியில் தங்களின் மனைவி பின்னாலே நின்றிருக்க நாயகம் செல்லல்லாகோ அணைகிவசெல்லும் இந்த விளையாட்டை ரசித்தார்கள் என்று பார்க்கிறோம் ஈது பெருநாள் என்று விளையாட்டை ஊக்குவிக்கிற மகிழ்ச்சியை ஊக்குவிக்கின்ற நபிமொழியாக இந்த நபிமொழியை நாம் பார்க்கிறோம் ஏராளமான நிகழ்ச்சிகள் பெருநாள் அன்று உலக முஸ்லிம்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதை ஆரோக்கியமான முறையில் ஒரு கொண்டாட்டத்தை இஸ்லாம் வரவேற்கிறது அர்த்தமற்ற கொண்டாட்டங்களோ காசை கரியாக்குவதோ விரையமோ விரயமோ பெரும் ஆட்டாட்டங்களோடங்களோ இவைகளெல்லாம் இருக்காது இன்னொரு நபிமுனையில் முன்னால் ஈது பெருநாள் என்று இரண்டு சிறுமிகள் அவர்கள் பாட்டு பாடி மகிழ்ந்திருக்கிறார்கள் பெருமாதாருக்கு முன்னாலே பாடி கொண்டிருந்த சிறுமிகளை அபூபக்லா அன்ஹு சற்றே அகற்றுவார்கள் அல்லாஹ்லையும் தூதருக்கு முன்னாலா நீங்கள் இசைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கொஞ்சம் அதட்டப் போக வருமான செல்லல்லா அப்பா நடை கவர் செல்லம் அந்நலபூ பக்கர் ரதி அல்லாஹ் அன்பவர்களுக்குச் சொன்னார்கள் அபூபக்கர் அபூபக்கரை அந்த ரெண்டு பெண்களையும் விட்டுவிடுங்கள் துகந்தியான் அவர்கள் பாடட்டும் அவர்களை இசைக்கட்டும் ஃபகித் நதி கௌமி நிறைந்தனர் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு பெருநாள் பண்டிகை நாள் நம்முடைய பெருநாள் இது மகிழ்ச்சியிலே அவர்கள் பாடுகிறார்கள் பாட அனுமதியுங்கள் என்றார்கள் இன்னும் ஒரு அறிவிப்பில் வாசகம் இப்படி வருகிறது சுற்றி இருக்கிற யூதர்களுக்கெல்லாம் தெரியட்டும் எங்கள் மார்க்கத்திலேயும் இப்படிப்பட்ட மகிழ்ச்சியில் அளவலாவதற்கு அனுமதி உண்டு என்று தெரியட்டும் என்று சொல்லுவார்கள் நாயகம் அந்த அடிப்படையில் ஈது மிலன் என்பது வணக்கத்தின் மூலம் ஆன்மீக சிந்தனையை தர வேண்டும் ஏழைகளுக்கு உதவுவதன் மூலம் அறம் சார்ந்த சிந்தனைகளை தர வேண்டும் உறவுகளை எல்லாம் பேடுவதன் மூலம் இணக்கத்தை நம்முடைய முன்னோர்களும் பெரியவர்களும் இதைத்தான் சுருக்கமாய் நமக்கு இப்படி சொல்லுவார்கள் அல்லாஹ்வை வணங்கி வாழ்வோம் இல்லாதவர்களுக்கு வழங்கி வாழ்வோம் எல்லோருடனும் இணங்கி வாழ்வோம் இந்த மூன்றையும் உள்ளடக்கியதற்கு பெயர்தான் ஈது பெருநாள் என்பது அன்பிற்குரியவர்களை நாடு முழுக்க நிலவுகிற சூழ்நிலையில் நாம் இது போன்ற ஈது பெருநாட்களை ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஏற்பாடாக செய்து பல்வேறு சமயத்தவர்களையும் அழைத்து ஈது மிலன் போன்ற ஈது பெருநாள் விருந்தை ஏற்பாடு செய்வதும் கூட சிறந்ததாகும் இதனால் என்ன நடக்கும் இஸ்லாமத்தை பற்றி நீங்கள் மற்றவர்களிடத்திலே அறிமுகம் செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இரண்டாவது இஸ்லாத்தை பற்றி அவர்கள் தவறாக புரிந்து வைத்திருக்கிற அல்லது தவறாக இட்டு கட்டப்பட்டிருக்கிற கெட்ட எண்ணங்களுக்கெல்லாம் நம்முடைய இந்த இணக்கத்தின் மூலம் சகோதரத்துவத்தின் மூலம் ஒரு நல்ல தெளிவை அவர்களுக்கு தர முடியும் மூன்றாவது எந்த காலத்திலும் அந்த மக்களிடம் விருந்து நமக்கு இடையூறுகள் இல்லாத ஒரு இணக்க சூழல் ஏற்படும் அதனால்தான் ஈது மிடன் போன்றவைகள் அஹ் மக்கள் வாழுகின்ற சன்முகச் சூழல் நிறைந்திருக்கின்ற இந்தியாவில் அவைகள் முக்கியமான தேவை நம்ம ஈதின் மாண்பை நம் பெருநாளின் சிறப்பை உலகறிய உரத்து சொல்லுவோம் இஸ்லாம் அன்பை போதிக்கிற மார்க்கம் அறத்தை போதிக்கிற மார்க்கம் சேர்த்தே ஆன்மீகத்தையும் போதிக்கிற மார்க்கம் என்பதை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும் பெருமானார் செல்லம் லாப நெய்வ செல்லம் சொல்லுவார்கள் லா ஹ ரஹீம லா யார் மற்றவர்களிடம் அன்பு கொள்ளவில்லையோ எவர் மீது மற்றவர் அன்பு பாராட்டப்படவில்லையோ அவர் நல்லவர் அல்ல அவற்றிலே எந்த நன்மையும் இல்லை என்று சொல்லுவார்கள் அன்பிற்குரியவர்களே ஒரே ஒரு செய்திதான் பெருநாள் செய்தி அன்பால் உலகை வெல்ல முடியும் அன்பால் மட்டுமே வெல்ல முடியும் அதிகாரத்தால் அல்ல மிரட்டலால் அல்ல தேவை சகோதர சமயங்கள் அத்தனை பேருக்கும் மத்தியிலே அன்பொழுக வாழ்க்கை வாழுவதுதான் இஸ்லாமியர்கள் தங்களின் மார்க்க நெறியாகவே சொல்லப்பட்டிருக்கிற அந்த அன்பை உலகெங்கும் செலுத்துவோம் அன்பு சூழ்ந்து வாழுவோம் என்பதுதான் பெருநாளுடைய உறுதி மொழியாக நாம் ஏற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் எல்லா பெருநாட்களிலும் அல்லாஹுடத்திலே கே பிரார்த்தனை கடந்த ஒரு மாத காலம் எங்களிடமிருந்து வெளிப்பட்ட பல்வேறு சின்னஞ்சிறிய குறைகளை உள்ளடக்கி இருந்தாலும் எங்களின் சிறிய சிறிய அமல்களை கூட ரப்பேதி உன்னுடைய தயார குணத்தால் உன்னுடைய கிருமையால் கருணையால் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு பெரிய கூடிகளை வழங்க வேண்டும் என்று நாம் துவா செய்ய வேண்டும் அதுதான் இந்த நாளின் முக்கிய நோக்கமும் கூட நன்மையான காரியங்களை முடிக்கிற போது இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி தருகிறது பிரபலா இன்ன கந்தாதீன் யாரா எங்களிடமிருந்து ஏற்பாயாக நீ கேட்பவனும் நன்கறிந்தவனுமாயிருக்கிறாய் என்கிற அந்த வார்த்தையை சொல்லி தப்பிடத்தில்